6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிற நிலையில் பணிக்கு வராத போக்குவரத்து தொழிலாளர்களின் கணக்கெடுப்பானது தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசும்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து தொழிலாளர்கள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது பணிக்கு வராத போக்குவரத்து தொழிலாளர்களின் கணக்கெடுப்பானது தொடங்கியிருக்கிறது. என்ன விதமான முக்கிய அம்சங்கள் இதில் கருத்தில் கொள்ளப்படுகின்றன? விவரங்கள்.
குறிப்பாக இந்த 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தான் நேற்று முதலே தமிழகம் முழுவதும் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் CIT உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் தமிழக அரசு முன்னேற்பாடு எடுத்த அடிப்படையில் தமிழகம் முழுவதுமே பெரும்பாலான பேருந்துகள் முழுமையாக இயக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட சங்கங்களை சேர்ந்த ஊழியர்கள் கடந்த 2 நாட்களாக பணிக்கு வராமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த போராட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே அந்தந்த போக்குவரத்து கழகம் சார்பாக ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் இந்த 9ஆம் தேதி தொடங்க உள்ள போராட்டத்தில் ஊழியர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, வேலைக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று சுற்றறிக்கை விடப்பட்டிருந்தது. அந்த சுற்றறிக்கையில் அதை மீறி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய ஊழியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே எச்சரிக்கையும் விடப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த எச்சரிக்கையை மீறி தற்போது குறிப்பிட்ட தொழிற்சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் தற்போது வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், அதே போல இன்று காலை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பணிமனைகள் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இரண்டாவது நாளாக இன்றும் பணிக்கு வராத வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தொழிற்சங்கங்களை சேர்ந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் குறித்த கணக்கெடுக்கும் பணிதான் சற்று முன்பாக தொடங்கியுள்ளது. குறிப்பாக இவர்கள் இந்த பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் அதே போல பங்கேற்காமல் இந்த வேலையில் பங்கேற்காமல் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இவர்களை கணக்கெடுக்கும் பணி முழுமையாக தொடங்கியுள்ள சூழ்நிலையில் துறை ரீதியான நடவடிக்கைகள் இவர் மீது எடுப்பதற்கும் தற்போது அதிகாரிகள் ஆயத்தமாகி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.